அன்பே சிவம். பருவதமலை சக்ஸஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு மகா பிரசித்தி பெற்ற ஒரு பதிவு. ஏன் அப்படின்னா, நிறைய பரிகாரம் பண்ணியிருப்பீங்க, வாழ்க்கையில் வந்து சக்ஸஸே ஆகிருக்க முடியாது. அதான் நான் வந்து லைஃப் சக்ஸஸ் எபிசோடில் நிறைய பரிகாரம் பற்றி போட்டிருக்கிறேன். அது என்ன அப்படின்னா, சால்ட் எவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு மாதிரி இவங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அவரவர் ஒரு ஒரு பிரச்சனைக்காக வந்திருக்கிறாங்க. எனக்கு வந்து கடன் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு பண பிரச்சனையாக இருக்குது, எனக்கு தொழில் பிரச்சனையாக இருக்குது, எனக்கு திருமண தடையாக இருக்குது, எனக்கு குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, மன நிம்மதி வேண்டி ஒரு சிலர்லாம் பரிகாரம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு சிலர்லாம் வந்து கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக ஃபாலோ பண்ணுறாங்க, பண பிரச்சனை தீர்ப்பதற்காக ஃபாலோ பண்ணுறாங்க, வேலை பிரச்சனை தீர்ப்பதற்காக ஃபாலோ பண்ணுறாங்க. அவரவர் என்ன தேவையோ அதற்கு தகுந்தாற் போல தான் இங்கே பரிகாரமே. இந்த பரிகாரம் என்ன வேலை செய்யுது அப்படின்னா, நீ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அனைத்தையும் சக்ஸஸ் ஆக்கக்கூடிய ஒரு யூனிவர்சல் பரிகாரம் தான் உப்பு. அதை தான் நான் வந்து யூடியூப்பில் வந்து லைஃப் சக்ஸஸ் தெரப்பியில் வந்து நிறைய உப்பு பற்றி சொல்லியிருப்பேன். உப்பு நல்லா கையில் வச்சு வேண்டிட்டு தண்ணியில் கரைங்க, பச்சை கற்பூரத்தை வேண்டி பாக்கெட்டில் வைங்க அப்படின்னு மாதிரி. நீங்கள் ரொம்ப ரொம்பவே நல்லா இருக்கணும், உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் வந்து சரி செய்யணும் அப்படின்னா இந்த பரிகாரம் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். இதை நிறைய பேர் வந்து நான் எப்போ யூடியூப் ஆரம்பிச்சேனோ அப்போலேருந்து இன்று வரை நிறைய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த பரிகாரத்தை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுவும் சாமியாருங்களாம் கூட சரி. நான் வந்து கோயிலில் வச்சுருக்கிறாங்க இல்லையா, வாக்கு சொல்ல முடியல, வாக்கு வந்து தடையாக இருக்குது, ரெண்டாவது வந்து தொழில் தடையாக இருக்குது, பணம் தடையாக இருக்குது, வேலை தடையாக இருக்குது, வருமானம் வந்தாலும் செலவாகுது, அதை பில்லி சூனி ஏவல் செய்வனை கந்திஷ்டி அனைத்து பிரச்சனைக்கும் ஒரு சரியான ஒரு தீர்வு தான் இந்த பரிகாரம். நிறைய நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ஏன் சாமி யூடியூப் வந்து சரியாக போகிறது அப்படின்னு மாதிரி. அடியனுடைய ஒரு வேண்டுகோள், நீங்கள் இந்த யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு டைப் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு விடிவு காலம் நிறைய பேர் போய் பார்த்துட்டேன், நிறைய கோவிலுக்கு போயிட்டேன், நிறைய பரிகாரத்தை பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு எந்த பரிகாரமே வந்து கை கொடுக்கல அப்படின்னா இதுதான் லாஸ்ட்டான பரிகாரம், இதான ஒரு பெஸ்ட்டான பரிகாரம், இதுவே முதலும் இதுவே முடிவும் இதுவே அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு நிறைய வேலை செய்யும். அது எப்படின்னா அந்த பரிகாரத்தை பண்ணவங்க மட்டும்தான் தெரியும் என்ன அப்படின்னு மாதிரி, உப்பு சாவியத்தில் என்ன வேலை செய்யுது அப்படின்னு மாதிரி. இது வந்து உப்பை வந்து சாவிதம் பண்ணணும், அந்த தோஷத்தை நீக்கிட்டு அப்புறமா தான் உப்பு எடுத்து வேண்டி உங்கள் மேலே கொட்டுறதோ இல்லை. இது பாருங்கள், எல்லாம் சாவிதம்னா வந்து அந்த கட்டெல்லாம் போட்டிருக்கும் பாருங்கள், ஓம் சரவண பவா, அவரவருக்கு ஒரு தகுந்த, அவரவருக்கு என்ன பிரச்சனையோ பிரச்சனைக்கு தகுந்தார் போல். ஏன்னா நவகிரகத்தையும் வேலை செய்ய வைக்கணும். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஒரு வேலை செய்யும். நீங்கள் பார்த்தீங்க, பிரவியன் விதியன் அப்படின்னு ஒரு சொல்லியிருப்பேன் நான். பிறந்த தேதி மாதம் வருஷம் இந்த இது போட்டிங்க அப்படின்னா என்ன பவர் உங்களுக்கு வந்து எது குறைவாக இருக்குது, எந்த கிரகம் உங்களுக்கு குறைவாக இருக்குது, எந்த கிரகம் வீக்னஸாக இருக்குது, அந்த கிரகத்துக்கு தகுந்தாற் போல் நீங்கள் ஃபாலோ பண்ண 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 சூப்பராக சுபிட்சமாகிடுவீங்க. இது வந்து உப்பு பரிகாரத்தோடு இல்லைங்க, அந்த கிரகத்தை சரி செய்யறதுக்கு எளிமையான ஒரு விஷயத்தை வந்து கூட வந்து உங்களுக்கு நான் வந்து நிறைய வந்து வாட்ஸ்அப்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக இதுவே முதல் இதுவே கடைசி அப்படின்னு மாதிரி தான். ஏன்னா நிறைய பேர் வந்து சாமி நான் பண்ணாத செலவே இல்லை, நான் போகாத கோவிலே இல்லை, நான் விரயமாக தான் இருக்கிறேன், மன கஷ்டமாக தான் இருக்கிறேன், வேதனையாக தான் இருக்கிறேன், துன்பமாக தான் இருக்கிறேன், எனக்கு வந்து ஏதாவது ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய எண்ண அலைகளுடைய ப்ராசஸ் தான் இந்த எபிசோடைய தாட்டு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா பருதமலை அடிவாரம் கடலாடி பஸ் ஸ்டாண்ட்லேயே தான் இதனுடைய ஆஃபீஸ் அது. ஏன்னா நிறைய பேர் தேடுறாங்க. நீங்கள் திருவண்ணாமலை வந்துட்டும் இங்கே பருதமலைக்கு இங்கே வரலாம் கடலாடிக்கு. இல்லை நான் வந்து சங்கத்தில் இறங்கி கடலாடிக்கு வருவேன், நான் போலூரில் இறங்கி வருவேன். ஏன்னா சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்துட்டு வரலாம், போலூர் வழியாக வரலாம். நான் இங்கே வந்து கோயம்புத்தூர், இந்த திருச்சி, இந்த சேலம், அந்த தருமபுரி, இந்த சைடில் இருக்கிறவங்க எல்லாம் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்கு, கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக் எல்லாமே இருந்தோம்னா சங்கம் வழியாக தான் இங்கே வரீங்க அப்படின்னா சங்கத்திலே இறங்கிக்கலாம். அவசியம் ஒரு முறையாவது ஃபாலோ பண்ணிங்கனாவே சூப்பராக சுபிட்சமாயிடுங்க. உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். நீங்களே அப்புறம் பெரிய ஒரு மகான்தான். இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ண நீங்களே வந்து உங்களுக்கு எப்போல்லாம் கஷ்டமாக இருக்குதோ, எப்போல்லாம் உங்களுக்கு வேதனையாக இருக்குதோ, எப்போல்லாம் உங்களுக்கு துன்பமாக இருக்குதோ, ஏங்க தீராத நோய் தீருங்க, தீராத பிரச்சனை தீருங்க, இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிங்க, அவ்வளோதான். உப்பு வந்து அவ்வளோ வேலை செய்யும். நான் ஒரு சிலது உப்பு வந்து நிறைய மெத்தடுக்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுதான் வந்து புது புதுவான ஒரு பிரச்சனையை வந்து வாழ்க்கையினுடைய ரகசியமே விடிவு தான், அவ்வளோதான். நம்ம வந்து எப்படியாவது விடுதலை ஆகணும். நவகிரகத்தை சரி செஞ்சுட்டு ஃபாலோ பண்ணாவே சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸாக நமக்கு என்னங்க பிரச்சனை வரும்? ஏன்னா வந்து நவகிரகம் தான் நம்மளை ஆட்கொள்ளுது. அதை தெளிவுபடுத்திங்க. நீங்கள் எண் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், அதுதான். அப்போ எண் என்னென்னது, அப்போ கிரகத்தினுடைய சூழ்நிலை தான் எண் வந்து சூட்டபிள் ஆகும். நீங்கள் வச்சிருக்கிற கார் ஆகட்டும், நீங்கள் வச்சிருக்கிற டூ வீலர் ஆகட்டும், நீங்கள் வச்சிருக்கிற செல்ஃபோன் ஆகட்டும், நீங்கள் வச்சிருக்கிற வந்து ஆதார் கார்டு ஆகட்டும், நீங்கள் பார்ப்பீங்க உங்கள் எண் வந்து உங்களை வந்து எப்படி வந்து கர்மா பிரகாரம் தான் வந்து அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிருக்கிறோம். அவசியம் நீங்கள் எந்த எண்ணில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு என்ன கிரகம் வீக்னஸாக இருக்குது, அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் பரிகாரத்தை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஆயிரம் மடங்கான ஒரு வெற்றியை வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆவீங்க. அது பண கஷ்டமாக இருக்கட்டும், வேலை கஷ்டமாக இருக்கட்டும், துன்பம் துயரம், அவ்வளோதாங்க. இதை சொல்கிறதுக்கு வந்து ஒரு எல்லையே இல்லை. இந்த எபிசோடை பார்க்குறவங்க அவசியம் இதை நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். யூடியூப்பில் போட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து டைப் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணி வச்சுங்க. நிறைய பேருக்கு இது வந்து ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ டைப் பண்ணி போடுங்க. யூனிவர்ஸில் நல்லா வேண்டுங்க. Thank you God, thank you God, thank you universe.
Thank you, I love you, love you, அவ்வளோதான். Please forgive me. நான் நிறைய சொல்லியிருப்பேன் பாருங்கள். யூடியூப்பில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். உங்களுக்கு என்ன வீடியோ பிடிக்குமோ அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து டைப் பண்ணுங்கள். சூப்பராக சுபிட்சமாகிடுவீங்க, சக்ஸஸ் ஆகிடுவீங்க, சந்தோஷமாகிடுவீங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீர்வதற்காக தான் இந்த பரிகாரத்தோட மெத்தேட் அப்படியே ஃபாலோ பண்ணி உங்களுக்கு நான் யூடியூப்பில் போடுறேன். நான் என்ன செய்கிறேனோ அதை நீங்களும் செய்யுங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. உங்களுக்கு என்னங்க குறை வரும்? எந்த குறையும் வராது. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதிக்கணும், வழி நடத்தணும், வாழ்க்கையை வந்து சக்ஸஸ் ஆக்கணும் அப்படின்னு மாதிரி தான் life success therapy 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 அவ்வளோதான். அறிவோம் தத்தத் நமச்சிவாயும் நமச்சிவாயும் நமச்சிவாயும். ஏன்னா நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவாகும், நீங்களே செய்வீங்க. நிறைய பேர் உப்பு வச்சு வேண்டியே சக்ஸஸ் ஆகிருக்காங்க. நீங்கள் ஆக மாட்டீங்களா? ஆவீங்க. நன்றி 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 நன்றி.